உதவிய சச்சின் மகன் playoff நுழைந்த சிஎஸ்கே அண்ட் RCB அதிரிபுதிரி ஒரு ரெட்டிப்பு வெற்றி என்றே சொல்லலாங்க. MI LSG மேட்ச்சில் இந்த மேட்ச் வந்துட்டு பலருக்கும் தெரியும், இது ஒரு என்னங்க சொல்கிறது தேவையில்லாத ஆணிதான் மேட்ச் என்று. ஆனால் அப்படி கிடையாதுங்க. அதாவது ஒரு முந்நூறு ரன் வித்தியாசத்தில் எல்எஸ்ஜி வின் பண்ணியிருந்தாங்கன்னு வைக்கல, டெஃபினட்டாக அவங்க வந்துட்டு அந்த சிஎஸ்கே நெட் ரன் ரேட்டை பிடிச்சிருப்பாங்க. ஓகேவா? என்ன ப்ரோ நடக்கிறத பேசுங்க ப்ரோ, பலார் பலார்னு அப்பிட போகிறேன் அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் தோணுது, கேட்குதுங்க எனக்கு. ஏன் இதை சொல்கிறேன்னா, இவன் சச்சின் மகனா இல்லை சங்கர் மகனான்னு தெரியலைங்க. எப்படி போட்டாலும் பிரம்மாண்டமாக சிக்ஸர் அடிக்கிறாங்க. போடுற பால்லாம் டம்மு டும்மு டும்மு டம்முன்னு பூரா விசக்கடி பூரா வந்து சிக்ஸரை கடிச்சிக்கிட்டே இருந்தார். ஸ்கோர் வந்துட்டு சச்சின் மகன் போடுறவர், அதாவது சங்கர் மகன்னே சொல்லிடலாங்க, விறு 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 விறுன்னு ஏறிக்கிட்டு இருந்தது. எனக்கு காலில் பிடிப்பு ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பையனே ஓடி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் தான் ஸ்கோர் பிரேக் ஆச்சுன்னு வைங்களேன். இல்லை பூரா வந்துட்டு பொறிச்சு விட்டுருப்பாப்புல சங்கர் மகனை. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் வந்துட்டு சென்னைக்கு அமைந்தது என்றே சொல்லலாம். சேம் டைம் RCB க்கு, ஏன்னா இவங்க ஒரு முந்நூறு ரன் அடித்து ஒரு இரநூத்தம்பது ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாங்கன்னா சிஎஸ்கே நெட் ரன் ரேட்டையும் அண்ட் RCB நெட் ரன் ரேட்டையும் பதினாலு பாயிண்டில் பிடிச்சிருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த ரீசனால் அவர் பாதியிலே ஓடினதுனால டீம் ஸ்கோர் வந்துட்டு இரநூத்தி பதினாலு இரநூத்தி பதினாலு ரன் தான் அடிக்க முடிஞ்சது. இரநூத்தி பதினாலு அடிக்கும் போதே எல்எஸ்ஜி வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க, அதாவது எலிமினேட் ஆயிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் பேருக்கு மேட்ச் நடந்தது. எதுக்குடா நீங்கள் சண்டை போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, போங்கடா போய் தூங்கடான்னு சொல்லிட்டு மழையை வந்து விரட்டி விட்டுருச்சுன்னு வைங்களேன் ரெண்டு பைக்கிலையும். பட் இதில் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, இப்போ நம்ம மதுரையில் ஒரு ட்ரெயின் ஏறினோம்னா தூங்கிடுவோம், பக்கத்தில் இருக்கிறவனை சென்னையில் வந்து எழுப்புங்கடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கேஎல் ராகுல் வந்துட்டாங்க. மனுஷன் வந்து தூங்கிட்டா, டே என்னை இருபது ஓவர் முடியும் போது எழுப்பி விடுங்கடா, அது வரை என்னை எழுப்பி விட்றாதீங்கடான்னு தூங்கிட்டாங்க. கிரவுண்டில் பூரா அடிக்கிறாங்க, வர்ற போகிற பேட்ஸ்மேன்கள்லாம் அடிக்கிறாங்க. தாலி இவன் தூங்கிட்டு எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பியூஷ் சாவ்லா பதினெட்டாவது ஓவர் வந்து எழுப்பி, தம்பி நீ போயிட்டு வாயா, தம்பி நீ போயிட்டு வா, இதுக்கு மேலே நீ உருட்டுறதை எங்களாலேயே பார்க்க முடியாதுன்னு அதுக்கப்புறம் அனுப்பி விட்டாங்க. அப்பா பதினெட்டு ஓவர் ஆயிடுச்சான்னு அந்த பையன் முழிச்சிட்டா. அதுக்கப்புறம் போகிறாப்புல எல்எஸ்ஜி ஓனர் திட்டியும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கி திருந்தலை எங்க, அதே உருட்டு உருட்டு தான் உருட்டிக்கிட்டு இருக்காப்புல. பேசாமல் கேஎல் ராகுல் இந்த சைக்கிளாண்டி படத்தில் நடிக்க விட்டுலாம் போல, அதுலயாவது உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாப்புல போல. என்ன பண்ணுறாருன்னே தெரியலங்க. ஓகே, அந்த ரீசனால் தாங்க மழைக்கே பிடிக்கல. இவனும் வெத்து வெட்டு அண்டு பாளையா, அதாவது நம்ம பாண்டியாவும் வெத்து வெட்டு, சும்மா பேருக்கு வந்துட்டு ஆணியை பிடுங்கிட்டு இருப்பான்னு வைங்களேன். ஆனால் பிடுங்குறது பூரா தேவையில்லை தேவையில்லாத அணி தான். இதை புரிஞ்சு வந்துட்டு மழை மழை வந்து சடார் படார் படார் சடார்னு பெஞ்சு போங்கடா விளையாண்டுக்கிட்டு இருக்காம புள்ள குட்டிகளை படிக்க வைங்கடான்னு அனுப்பி விட்டுருச்சு என்றே சொல்லாங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா அதாவது என்ன சொல்றது, சிஎஸ்கேவோட playoff வாய்ப்பு வந்துட்டு உறுதியாக இருக்கு. அண்ட் ஆர்சிபிக்கும் playoff வாய்ப்பு இருக்கு. நமக்கு வந்து ஒரு end of the good news என்னன்னா, அதாவது நாளைக்கு ரெயின் வராதுன்னு சொல்லப்படுகிறது. ஓகேவா? அதாவது ரெயின் வராமல் மேட்ச் நடந்ததுன்னா ஆர்சிபிக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஆனால் வாய்ப்பு இருக்குன்னா பதினெட்டு ஓவரில் வின் பண்ணணும், அப்படி இல்லைன்னா பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணணும். அது மிகப்பெரிய கிரிட்டிக்கலுங்க.
ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு நாளைக்கு மேட்ச்சில் அதாவது சிஎஸ்கே வின் பண்ணுவாங்களா இல்லை RCB வின் பண்ணி பிளே ஆஃப்குள்ளே போவாங்களா? என்னை பொறுத்தவரை ஆர்சிபிக்கே என்னை பொறுத்தவரை சிஎஸ்கேவுக்கே தொண்ணூறு சதவீதம் playoff நுழைய அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் அது மட்டுமல்ல, அண்டு ஆர்ஆரும் எஸ்ஆர்ஹெச்சும் அடுத்தடுத்த மேட்ச் தோக்கும் பட்சத்தில் சிஎஸ்கே ஆர்சிபியை ஜெயிக்கும் பட்சத்தில் குவாலிஃபயர் ஒன்றில் மோதுவாங்க. குவாலிஃபயர் ஒன்றுங்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். தோத்தாலும் குவாலிஃபயர் டூவில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது சென்னை மண்ணில் தாங்க குவாலிஃபயர் டூ அண்ட் ஃபைனல் நடக்குது. அது சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். டெஃபினட்டாக குவாலிஃபயர் ஒன்று போயிட்டோம்னா சென்னை அணிக்கு தான் கப்பு உறுதி பிகில்னு தைரியமாக காலரை தூக்கி விட்டு ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேன்ஸும் சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அதாவது எலிமினேட்டர் ரவுண்டில் எந்த டீம் மோத போகிறாங்க, குவாலிஃபயர் ஒன்றில் எந்த டீம் மோதுவாங்க, சேம் டைம் கப்பை வந்துட்டு யார் அடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த டீமுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது? ஏன்னா கேகேஆர் டீமில் உப்பு கலண்டுட்டு போயிட்டாருன்னு வைங்களேன். அதனால சென்னையில் தான் அப்படியே பக்கா டீம் பிளேயர்கள் இருக்காங்க. அவங்களுக்கே அதிக வாய்ப்பு இருக்குன்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட கருத்தையும் போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.